பார்த்துறேன் காந்தி. நல்லா உன்
மக்களே, இந்த பாம்பை இப்போ ரோட்டில் இருந்த பாம்பு சாலைகளில் போய்கிட்டு இருந்தது.
நல்லா அப்பாவும் தெரிகிற மாதிரி.
மக்கள் பார்த்தாலும் அடித்து கொன்றுவாங்க. இதை ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார். அதனால் அதை காப்பாற்றி கொண்டாந்து இந்த காட்டுப்பகுதிக்குள்ளே விடுறோம். இந்த மாதிரி பாம்புகள் அச்சுறுத்தல் யாருக்கும் எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி பாம்புகளை கொன்றாதீங்க, எந்த பாம்புகளையும் கொன்றாதீங்க. படிச்சே வாங்க.
வெடிச்சு நல்லா பாரு, இந்த காட்டு பகுதி இந்த இந்த புல்லுகள்லாம் தெரிகிற மாதிரி. அப்படி பார்த்து வா வெடிச்சு.
இந்த பாம்புக்கு ரெண்டு தலை இருக்குன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது, ஒரு தலை தான் இருக்கும். இந்த த இந்த சைடு முன்னையாக இருக்கும், அதாவது வால் வந்து இருக்காது.
நல்லா அங்கே போகிறது
அதனால் இது தலை மாதிரி தெரியும், அதனால் சொல்லுவாங்க.
இப்போ எடுத்துக்கடா காந்தி.
இப்ப இப்படி மெதுவா போகுது.
வெடிச்சு.
மெதுவாக தான் போகும்.